அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சுவரொட்டி வறுவல் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். சுவரொட்டியை நம்ம நல்லா மஞ்சள் சேர்த்து தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். ஸோ அதுக்கு மேலே இருக்க இந்த திக்கான ஸ்கின்னை மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் சோம்பு ஆட் பண்ணிவிட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டை கட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், 3/4 ஸ்பூன் தனியா பொடி, இதில் கொஞ்சோண்டு கரம் மசாலா அண்ட் மட்டன் மசாலா அதையும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மசாலா தீஞ்சு போகாத அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச சுவரொட்டியும் சேர்த்துக்கோங்க. ஸோ இதோட தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை, அது கூட கொஞ்சமாக நம்ம மிளகு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட சுவரொட்டி வறுவல் ரெடி ஆயிடுச்சு.